வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சம்பா பருவத்துக்கான முதல் மருந்து பற்றி தான் பார்க்க போறோம். இது ரொம்ப முக்கியமானது. இந்த மருந்து கம்பல்சரி அடிச்சிருங்க. நடவு நட்டு ஒரு 15லேருந்து 20 நாளுக்குள்ளே அடிச்சிருங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகள் வருது. அது என்னென்ன பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே கேட்கக்கூடிய மருந்தாக இருக்கணும். அது எவ்வளோ அளவு கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து இந்த மருந்து வந்து எந்த டயத்தில் அடிக்கணும், அதை அடிக்கும்போது வந்து வயல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சம்பா பருவத்தில் நெல் பயிர் பண்ணியிருக்க விவசாயிகள் எந்த ரகமாக இருந்தாலும் சரி, அனைத்து ரகத்துக்குமே இந்த முதல் மருந்து வந்து பொருந்தும். இந்த முதல் மருந்து அடிக்கக்கூடிய பயிர்களில் வந்து வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு வந்து நீங்கள் அடிக்கக்கூடிய அந்த முதல் மருந்து எல்லாத்துக்குமே கேட்கும். அது என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இலை பேன் வரும். அதுக்கப்புறம் வந்து பச்சை புழு, ஆரம்ப நிலையில வர்ற இலை சுருட்டு புழு வரும். அதுக்கடுத்து வந்து ஆரம்ப நிலையில வர்ற குருத்து பூச்சியோட பாதிப்புகள் நிறைய இடங்கள்ல இருக்கு. முக்கியமாக வந்து ஆனை கொம்பன், இந்த வெங்காயத்தாள் மாதிரி வருங்கள, இதோட பாதிப்புகள் வரும். இதுக்கு அடுத்து வந்து இந்த செம்புள்ளி நோய்கள் வரும். இது எல்லாத்துக்குமே கேட்குற மாதிரி கரெக்டாக மருந்து கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் ஆரம்ப நிலையில பயிர் வந்து கிளம்பி வரும். ஆரம்ப நிலையிலே வந்து நம்ம வந்து சரியான மருந்துகள் கொடுக்காம, சரியான பூச்சிகள் நோய்கள் இதுகளுக்கு வந்து கேட்குற மாதிரி சரியான மருந்துகள் கொடுக்காம நம்ம விட்டுட்டோம்னா, அதுக்கப்புறம் அந்த இது பாதிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் மருந்து அடித்தாலும் வந்து பெரிய அளவில் வந்து கேட்காது, டக்குன்னு வந்து பயிரும் தெளிஞ்சு வராது. அதனால இந்த முதல் மருந்துங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம எப்படி ஆரம்பத்தில் உரம் கொடுத்து அதை பண்ணி இதை பண்ணி பயிரை கிளப்பி கொண்டாடுறதுக்கு எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுறோம், அதே மாதிரி வந்து இந்த முதல் மருந்துங்கிறது வந்து நெல்லை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா முதல்ல வர பிரச்சனைகளை சரி பண்ணிட்டீங்கன்னாவே பயிர் டக்கு டக்கு டக்குன்னு கிளம்பி வந்து ஆரம்ப நிலையில நீங்கள் எதை கொடுத்தாலுமே வந்து பயிர் டக்கு டக்குன்னு எடுத்து வரும். அதே மாதிரி ஆரம்ப நிலையில வர்ற பூச்சி புழுக்கள் நோய்கள் இதுகளோட பாதிப்புகளை கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக கொண்டுகிட்டு வந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பயிர்கள் கிளம்பி வர்றது, தூர் வடிக்கிறது, இது எல்லாத்துக்குமே வந்து அடுத்தடுத்து வந்து ரிசல்ட் நல்லா இருக்கும். அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த இலை பேனா இருக்கட்டும், அடுத்தது வந்து ஆணை கொம்பனா இருக்கட்டும், புழுவாக இருக்கட்டும், குருத்து புழுவாக இருக்கட்டும், இந்த செம்புள்ளி, இது எல்லாத்துக்குமே கேட்குற மாதிரி தான் கொடுக்கணும். இது வந்து ஆரம்ப நிலையில இல்லைனாலும் போக போக வர ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வயல்களில் வந்து குருத்து புழுவோட தாக்கங்களும் இலைப்பேனோட தாக்கங்களும் இருக்குது. இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போகட்டு பார்த்தீங்கன்னா ஆனை கொம்பனோட பாதிப்புகள் கண்டிப்பாக வரும். இது எல்லாத்துக்குமே கேட்குற மாதிரி உள்ள மருந்துகள் தான் கொடுக்கணும். அது என்ன கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளோரிபைரிபாஸ் 20% இருக்கும். இது ஒரு ஏக்கருக்கு வந்து 300லேருந்து 350 ml. அது கூட வந்து ஃபிப்ரோனில் பிப்ரோனில் வந்து 5% இருக்கும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 250 ml. இது கூட வந்து கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோசெப் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 100 கிராம். அது கூட வந்து ஆல் 19 ஏக்கருக்கு வந்து அரை கிலோ, அல்லது வந்து ஹியூமிக் வந்து ஏக்கருக்கு வந்து 1/4 லிட்டர். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். இது கூட வந்து ஜிங்க் வந்து ஒரு 100 கிராம் சேர்த்து அடிச்சிங்கன்னா இன்னும் வந்து பயிர் வந்து நல்லா பசுமை கொடுத்து கிளம்புறது இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் வந்து அடியில் ஜிங்க் போடாத விவசாயிகள் வந்து கம்பல்சரி முதல் மருந்தில் வந்து ஏக்கருக்கு ஒரு 100 கிராம், அதிகமாகலாம் கொடுக்க தேவையில்ல. 100 கிராம் 33% வருது ஜிங்க்கு. இது வந்து ஏக்கருக்கு 100 கிராம் கொடுத்தாலே போதும், நல்ல மாற்றங்கள் இருக்கும், நல்ல ரிசல்ட் இருக்கும். இது எல்லாமே கலந்து கொடுத்தீங்கன்னாவே போதும், உங்கள் பயிரில் ஆரம்ப நிலையில வர்ற பிரச்சனைகள் எதுவுமே வராது. அடுத்தது வந்து ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருந்து அடிக்கும் போது வந்து வயல் எப்படி இருக்கணும், என்ன டைமிங்கில் அடிக்கணும், எப்படி அடிக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இந்த மருந்து அடிக்கும்போது வந்து வயலில் வந்து தண்ணி வந்து பரவலாக இருக்கக்கூடாது, மேடு தெரியாத அளவுக்கு சும்மா வந்து லைட்டாக பள்ளங்களில் தண்ணி கிடக்கலாம். முடிஞ்ச அளவு வந்து தண்ணியை கம்மி பண்ணிட்டு அடிச்சிங்கன்னா இன்னும் ரிசல்ட் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து அடிக்கிற டைமிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பனி டைமாக இருந்தாலோ இலைகளில் பனி இருந்தாலோ அந்த பனி ஈரம் காஞ்சதுக்கப்புறம் அடிங்க, பனி ஈரத்தில் அடிக்காதீங்க. மினிமம் வந்து ஏக்கருக்கு 8 to 10 tank அடிங்க, நல்லா நனைய அடிங்க. ரொம்ப முக்கியமானது இதெல்லாம். இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக அடிக்காமல் கரெக்டாக பண்ணாமல் நீங்கள் வாட்டுக்கு இஷ்டத்துக்கு அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மருந்துகளோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து சரியான இதில் வந்து கிடைக்காது. ஏன்னா நிறையா விவசாயிகள் பண்ணுற தப்பு அதான். அதுக்கு அடுத்து வந்து ட்ரோன் மூலியமாக அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறாங்க. அதே மாதிரி ட்ரோன் மூலியமாக அடிக்கிறாங்க. ட்ரோன் மூலியமாக அடிக்கிற விவசாயிகள் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இப்போ நார்மலாக ஸ்ப்ரேயரில் அடிக்கும்போது வந்து ஒரு ஏக்கருக்கு 120லேருந்து 150 லிட்டர் தண்ணிக்கு அடிப்பீங்க இந்த மருந்துகள் எல்லாமே. இதே மருந்தை வந்து நீங்கள் ட்ரோனில் அடிக்கும்போது வந்து வெறும் 10 லிட்டர் தண்ணியில் அடிப்பீங்க. 120லேருந்து 150 லிட்டர் தண்ணியில் நல்லா பயிர் நனைய அடித்தாதான் அந்த இலை பேனாக இருக்கட்டும், குருத்து புழுவாக இருக்கட்டும், இது அதை அடுத்தது வந்து புள்ளி நோயாக இருக்கட்டும், மற்றும் யானை கொம்பனாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து நல்லா நனைய அடித்தாதான் அந்த பூச்சி புழுக்களோட பாதிப்புகள், நோயோட பாதிப்புகள் வந்து கேட்கும். நீங்கள் வந்து நல்லா நனைய அடிக்காமல் சும்மா மேலே வந்து போட்டுக்கிட்டு போகிற மாதிரி ட்ரோனில் இதுகள் எல்லாம் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து சரிவர இருக்காது, சரியாக கேட்காது. இது வந்து நானே வந்து கண்ணுண்டா பார்த்தது. ஏன்னா அந்த சோளத்துக்கெல்லாம் நான் வந்து ஒரு புழுவுக்கு மருந்து அடித்தாங்க. அப்பயே நான் சொன்னேன் ட்ரோனில் அடிக்காதீங்க, கையில் அடிங்கன்னு. கேட்காம ட்ரோனில் போய் அடிச்சுட்டு அடித்து ஒரு வாரமாக பார்த்தும் புழு சாகவே இல்லைன்ட்டு அப்புறம் திரும்ப வந்து வாங்கிட்டு போய் கை ஸ்ப்ரேயரில் அடித்து நல்லா கண்ட்ரோல் இருந்துச்சு. அதனால் பேட்டரி ஸ்ப்ரேயர் அந்த மாதிரி பவர் இதுகளில் கூட அடிங்க. தண்ணி அதிகமாக போட்டு நல்லா பயிர் நனைகிற மாதிரி அடிச்சிங்கன்னா மட்டும்தான் நல்லா கேட்கும். சும்மா வந்து 10 லிட்டர் தண்ணியில் வந்து நீங்கள் ஒரு ஏக்கருக்கு அடிக்கணும் அப்படின்னு நினச்சி ஈஸியாக வேலை முடியுதுன்னு சொல்லி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு கேட்கலைன்னா கண்டிப்பாக வந்து திரும்ப வந்து நீங்கள் மருந்து அடிக்கிற மாதிரி வரும். இது உங்களுக்கு தான் வந்து பணம் வேஸ்ட் ஆகும். இதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா வந்து நிறையா விவசாயிகள் வந்து அடிச்சுட்டு கேட்கலங்கிறாங்க, என்ன பண்ணணும்னு கேட்டால் இந்த மாதிரிலாம் வந்து நிறையா சொல்லிட்டு இருக்காங்க. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மருந்துகள் எதுவும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம vivasaya pokkisham வெப்சைட்லேயும் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். www.vivasayapokkisham.com இதையும் போயிட்டு நெல்லுக்கு உண்டான முதல் மருந்துனே வந்து வீடியோ போடுங்க. சம்பா பருவத்துக்கான முதல் மருந்து. இதில் வந்து இந்த 4 விதமான மருந்துகளுமே கொடுத்துருப்போம். அப்படியே செட்டாகவே இருக்கும். 1 ஏக்கர், 2 ஏக்கர், மினிமம் வந்து 5 ஏக்கர், 10 ஏக்கர், நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் போய் போய் வந்து ஒவ்வொரு மருந்தையும் தேடி பார்க்க தேவையில்லை. ஏக்கர் கணக்கில் இருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணியே வந்து வாங்கிக்கலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே டிஸ்பிளேல தெரியுற அந்த நம்பர் கால் பண்ணி வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ வந்து எதை பற்றி போடலாம் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.